ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோதிடர் காசி சஞ்சய்குமார், உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கால சர்ப்ப யோகம் இல்லை கால சர்ப்ப தோஷம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதுக்கு கூட கேட்டிருந்தாங்க, சில பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, சில பேர் மெயில்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய பேருக்கு இது என்னன்னு சொல்லிட்டு டவுட் இருக்கிறதுனால இதை பற்றி போடுறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பொதுப்படையான டவுட்ஸ் இருந்ததுன்னா, ஜோதிடம் சம்மந்தப்பட்டதாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கூட போடுங்க. ஏதாவது வீடியோஸில் கமெண்ட்ஸில் கூட போட்டிங்கன்னா நான் அப்புறம் பார்த்துட்டு டைம் இருக்கும்போது உங்களுக்கு கூட ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். புரியுதுங்களா? சரி, அதாவது இந்த கால சர்ப்பம் யோகம்னா என்ன, தோஷம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். நம்மளுக்கு ஒரு கெட்ட பழக்கங்க, தோஷம்னு சொன்னால் கெட்டது மாதிரியோ யோகம்னு சொன்னால் ரொம்ப நல்லது மாதிரியோ நினச்சிட்டு இருக்கோம். அது நம்ம மனநிலையில் தான் மாற்றம் தேவை. அதாவது தோஷம் எவ்வளோ இருக்கீங் இருக்கோ அவ்வளோ நல்லதுங்க, யோகம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அதுவும் நல்லது. ஆனால் நம்ம வந்து எப்படி மாற்றிட்டோம்னா, யோகம் எல்லாமே வந்து நிறைய புகழ், பணம், செல்வாக்கு, மதிப்பு இதெல்லாம் தரும். தோஷம் வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்கள், நல்லது இல்லாத விஷயங்களை வந்து தரோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நல்லா இந்த தோஷம் யோகத்தில் ஆழமாக பார்த்தீங்கன்னா விஷயமே வேறு. முன்னாடி இருந்த சித்தர்கள் அவங்க வந்து இந்த ஜோதிடத்தை கண்டுபிடிச்சி கொடுக்கும்போது அவங்க யோகமாக நினச்சது வேறு, தோஷமாக நினச்சது வேறு. அதாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி. சந்தோஷம், அதுலேயே தோஷம்தான் இருக்குது. அது அப்படின்னா உங்களுக்கு வேண்டாமா? எல்லாருக்குமே சந்தோஷம் வேணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயே தோஷம் தானே இருக்குது. அப்போ அது என்ன கெட்ட விஷயமா அப்படின்னு யோசிக்கணும். பிரதோஷம் கூட தான் இருக்குது, அதில் கூட தான் தோஷம் வருது. அதென்ன கெட்ட நாளா? பிரதோஷத்தில் கூட தோஷம் வருது. த தரித்திர யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. தரித்திர யோகம், அதாவது தரித்திரம் வந்து யோகமாமா. தரித்திரம்னா என்னது? ஒன்றும் இல்லாமல் சும்மா இருக்கிறது, பணம் காசு எதுவுமே இல்லாமல் இருக்கிறது யோகமாமா. சந்தோஷமாக இருக்கிறது வந்து தோஷமாமா.
அதில் விஷயம் கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா அர்த்தம் புரியும். அதாவது சன் ப்ளஸ் தோஷம் ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா சந்தோஷம். சந்திரன் ப்ளஸ் தோஷம். அதாவது சந்திரன்னா என்ன? நம்ம மனசு, மனோகாரகன் சந்திரன், மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். மனசு வந்து கொஞ்சம் வந்து ஏதோ விஷயத்தை நாடி போகும்போது அது தோஷமாக மாறுது. இப்போ மனசு வந்து உங்களுக்கு எந்த எமோஷனுமே இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது தோஷம் கிடையாது. இப்போ ஒரு எமோஷன் வருது உங்களுக்கு வந்து, நீங்கள் ஹாப்பி ஆயிடுறீங்க. ஏதோ வந்து ஒரு நியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து நாங்கள் அடுத்த எம்எல்ஏவாக ஆக்கிட்டோம், இல்லை எம்எல்ஏலேருந்து ஒருத்தர் மினிஸ்டராக மாற்றிட்டோம் அப்படின்னு ஒரு நியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எம்எல்ஏக்கு அவர் குதிப்பார்ல சந்தோஷத்தில், அதுதான் தோஷம். ஒருத்தன் எவன்லாம் சந்தோஷமாக இருக்கானோ அவனுக்கு என்ன அர்த்தம்னா சந்திரன் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். மனோகாரகன் வீக்காக இருந்தால் தான் அந்த ஆள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். மனசு நம்ம மைண்டு வீக்காக இருக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க இந்த உலகத்தில். எக்ஸாம்பிள், ரொம்ப வந்து ஞானிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. சந்தோஷமாக நல்லா படித்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய சந்தோஷம் இருக்காது. ஆனால் ஒன்றுமே படிக்காதவங்க, மூ அவங்க மனசு அவங்கக்கிட்ட இல்லாதவங்க, அவங்க மைண்டு அவங்கக்கிட்ட இல்லாதவங்க, இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் பாருங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதுதான் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அந்த மைண்டு வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்டாக அதிகமானதுனால இல்லை கம்மியாயிட்டதுனால அது தோஷமாயிடுச்சு. அதுதான் சந்தோஷம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம்தான் தேவைப்படுது. தரித்திர யோகம், தரித்திரத்தை பற்றி எதுக்கு யோகம்னு அவங்க சொல்லியிருக்கணும்? அது தோஷம் தானே. காசு பணம் இல்லாமல் இருக்கிறது வந்து யோகமா? அதை எப்படி அவங்க சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாம். அதாவது நம்ம நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே யோசிக்கிறோம். இந்த ஜோதிடத்தை கொடுத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம என்றைக்குமே யோசிக்கிறது கிடையாது. அங்கே தான் தப்பு பண்ணுறோம். இந்த ஜோதிடத்தை கொடுத்தவங்க சித்தர்கள். அவங்க வந்து என்ன பெரிய விஷயமா நினைப்பாங்கன்னா, பணம், காசு, புகழ் அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது.
அவங்களுக்கு கடவுள் அருள் பெறுறது, எப்பவும் கடவுள் சிந்தனையோடு இருக்கிறது, இதுதான் தோ சந்தோஷம் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து நல்ல விஷயம், யோகம். ஸோ ஒருத்தனோட வாழ்க்கையில் தரித்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பணம் புகழ் பெருசாக இல்லை, அந்த மாதிரி ஆளுங்க தான் அடிக்கடி கடவுளை பற்றி நினச்சிட்டே இருப்பான். அதனால தான் தரித்திரத்தை யோகமாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க அடிக்கடி கடவுளை வந்து நினச்சிட்டே இருப்பாங்க. ஆன்மீகத்துலேருந்து அதிக ஈடுபாடு இருக்கும், கடவுள் சிந்தனை அடிக்கடி இருக்கிறதுனால தரித்திரம் ஒருத்தனுக்கு இருந்ததுன்னா அவனை அடிக்கடி கடவுளை நினைக்க நினைப்பான்னு சொல்லிட்டு தரித்திரத்தை யோகமாக வச்சாங்க. தரித்திர யோகம் அதுதான். அந்த மாதிரியான விஷயங்கள் தான். தோஷத்துக்கும் யோகத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸும் இவ்வளோ இருக்குது. சரி, இப்போ நம்ம நம்ம டாபிக் வந்துடலாம். இந்த கால சர்ப்ப யோகத்துக்கும் தோஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு யோகமாக இருக்கும், சில பேருக்கு தோஷமாக இருக்கும். ரெண்டுமே ஒன்று ஒன்று தான். அது என்னன்னு முதல்ல போய் பார்க்கலாம் உள்ள. அதாவது இந்த எல்லா ஜாதகத்துலேயும் ராகு கேது இருக்கும். ராகுக்கு ஆப்போசிட்டில், அதாவது ஏழாவது வீட்டில் கேதுவும் கேதுக்கு ஏழாவது வீட்டில் ராகுவும் இருக்கும். எல்லா ஜாதகத்துலேயும் அப்படி தான் இருக்கும். ஏதாவது மாறி ஏதாவது இருந்ததுன்னா தப்புன்னு நினைக்கிறேன். ஏதோ தப்பாக எழுதிட்டாங்க, ஜாதகம் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, அதுதான் விஷயம். அப்படி யாருக்குமே இருக்காது. எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரைட்டாக ஆப்போசிட்டில் தான். ராகு எங்கே இருக்கோ அதோட ஏழாவது வீட்டில் தான் கேதுவும், கேதுலேருந்து ஏழாவது வீட்டில் தான் ராகுவும் இருக்கும். ஒருவேளை இது எங் உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இல்லைனா எது ஏழாவது வீடு ஆறாவது வீடு எது எப்படின்னு எனக்கு பார்க்க தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்குன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவோட லிங்க்கு கூட இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துலேருந்து எல்லா விஷயத்தையும், நான் இப்போ சொல்கிற எல்லா விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியும் உங்களால். ஸோ அதை பார்த்துட்டு இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து இந்த ராகு கேதுக்கு மத்தியில் எல்லா கிரகங்களும் இருந்தால் அது வந்து யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராகுலேருந்து கேதுவுக்குள்ள எல்லா கிரகமும் இருந்ததுன்னா யோகமாக, கேதுலேருந்து ராகுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்ததுன்னா அது தோஷம் ஆண்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க. கேதுலேருந்து ராகுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்ததுன்னா அது அவங்களுக்கு யோகமாக, ராகுலேருந்து கேதுக்குள்ளே கிரகம் இருந்ததுன்னா அது பெண்களுக்கு வந்து தோஷம், அது வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
முதல்ல இந்த கால சர்ப்பம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். காலான்னா கருப்புன்னு சொல்லுவாங்க, சர்ப்பம்னா பாம்பு, தெரியும் இல்லையா? அதான் இந்த ராகு கேது தான் அதுவே. இந்த ராகு கேது உங்களுக்கு இருக்கு இல்லையா, அந்த ராகு கேதுக்குள்ளேயோ இல்லை கேது ராகுக்குள்ளேயோ எங்கே எல்லா கிரகங்களும் இருக்கோ அது எல்லாமே வந்து காலசர்ப்ப யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் அதுவும் வந்து சொல்லணுன்னா, ராகு கூடையோ கேது கூடையோ கிரகங்கள் இருக்கக்கூடாது. எல்லாருமே அதுக்கு நடுவில் அஞ்சு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டிலே இருக்கணும் எல்லாமே. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ராகு வந்து உங்க உங்களுக்கு ஒரு வீட்டில் இருக்குது, அந்த வீடு வந்து முதல் வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் லக்னத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கேது வந்து ஏழாவது வீட்டில் இருக்கு. அப்போ ராகு லக்னத்தில் கேதா கேது வந்து ஏழாம் வீட்டில் இருக்குது. அப்போ மீதி இருக்கிற ஏழு கிரகங்கள் எங்கே இருக்கணும்னா ரெண்டாம் வீட்டில், மூணாவது வீட்டில், நாலாவது வீட்டில், அஞ்சாவது வீட்டில், ஆறாம் வீட்டில், இந்த அஞ்சு வீட்டுக்குள்ளே தான் மீதி ஏழு கிரகங்களும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது வந்து அந்த காலசர்ப்ப யோகம் இல்லை தோஷம், ரெண்டுமே ஒன்று தான். ஒருவேளை ஏதாவது அந்த ஏழு கிரகத்தில் ஒரு கிரகம் ராகு கூடயோ இல்லை கேது கூடயோ இருந்ததுன்னா அது உங்களுக்கு கிடையாது, அது கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் கொஞ்சம் பேருக்கு தான் இருக்கும் அந்த மாதிரி கால சர்ப்ப யோகம். இந்த கால சர்ப்ப யோகம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து எதை வச்சு சொல்கிறோன்னா ராகு கேதுவை வச்சு சொல்கிறோம். அப்போ ராகு கேதுனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பழைய கதை தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து அந்த அமிர்தத்தை கடைஞ்சி வந்து கடவுள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது எல்லா இவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது யாருக்கு அது அரக்கருக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க இல்லையா தேவர்கள், அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். அப்போ வந்து ஒருத்தன் மட்டும் அரக்கர் குலத்துலேருந்து வந்து அவன் தன்னோட உடல் அமைப்பை தேவர்கள் மாதிரி மாறி மாற்றிட்டு வந்து உக்காந்துருவான். அந்த இது அமிர்தத்தை கொடுக்கும்போது இவனும் எடுத்து குடிச்சிருவான் தேவர்கள் கூட இருக்கும்போது. அப்போ வந்து அவன் குடிச்சிட்டதுக்கப்புறமேட்டு தான் தெரியும் அவன் வந்து தேவர்கள் இது வம்சத்தை சேர்ந்தவன் கிடையாது, அவன் ஒரு அரக்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து அவன் தலையை வெட்டிடுவாங்க.
ஆனாலும் அவன் வெட்டுறதுக்கு முன்னாடியே அவன் குடிச்சிடுவான். அதனால் என்ன ஆகும், அந்த தேவாமிர்தம், அந்த அமிர்தத்தை குடித்ததுனால அவனுக்கு வந்து உயிர் போகாது, சாகா வரம் பெற்றுடுவான். ஸோ அப்போ வந்து அவனோட தலை பகுதி வந்து ராகுவாகவும் உடம்பு பகுதி கேதுவாகவும் மாறிடும். அவன் வந்து ஒரு பாம்புங்க. அந்த பாம்பில் வந்து தலைப்பகுதி ராகு, உடம்பு பகுதி கேது. இதுதான். எப்படி இருந்தாலும் அவன் பார்த்தீங்கன்னா அரக்கன்தான். அதுதான் ராகு கேது. ரெண்டுமே ராகு கேதுகள் வந்து அரக்கர்கள் தான். அப்போ எல்லா கிரகங்களும் இந்த ரெண்டு கிரகத்துக்குள்ளே இருக்கும்போது, இந்த ரெண்டு அரக்கர்களுக்குள்ளே இருக்கும்போது, அரக்கர்கள்னால் ராகு கேது அப்படின்னு சொல்கிறேன். இந்த அரக்கர்களுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அரக்கர்கள்னால் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதாவது அரக்கர்கள்னால் நல்ல ஒரு சிந்தனை இருக்காது அவங்களுக்கு, கெட்ட சிந்தனைகள் தான் அதிகம் இருக்கும். வாழ்க்கையில் மேன்மை அடையிறதை விட தப்பான விஷயம் பண்ணுறதுக்கு தான் எண்ணம் அதிகம் போகும். ஸோ இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து ராகு கேதுக்குள்ளேயோ இல்லை கேது ராகுக்குள்ளேயோ இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுன்னா, என்ன மாதிரியான மென்டாலிட்டி இருக்குன்னா, மென்டல் அண்ட் செக்ஷுவல் பர்வர்ஷன் இருக்கும். அதாவது மனநிலையிலையும் சரி காமத்துலேயும் சரி அதிகமான ஈடுபாடு இருக்கும், அதிகமான எண்ணங்கள் இருக்கும், முறை தவறி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இதுதான் இந்த யோகம். இது ஏன் இந்த மாதிரி இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வாழ்க்கையில், நம்மளோட மனிதர்களோட வாழ்க்கையில் அடுத்த நிலை நம்ம அடையணும், மேன்மை அடையணும். நம்ம லைஃப் வந்து சாதாரணமாக ஒரு மனுஷனாக பிறந்தோம், மனுஷனாகவே இறக்கக்கூடாது. அதை விட அடுத்த நிலைமைக்கும் நம்ம போயே ஆகணும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்து கடைப்பிடிக்கணும். பிரம்மச்சாரியாக இருந்தால் கரெக்டாக பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும். சம்சாரத்துக்குள்ளே வந்துட்டோன்னா சம்சார வாழ்க்கையில் கரெக்டாக செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்யணும். ஒய்ஃப் கூட மட்டும்தான் வந்து நம்ம வந்து இருக்கணும், இல்லை பொண்ணுங்க வந்து ஹஸ்பண்ட் கூட மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை முறையாக கரெக்டாக செஞ்சுட்டு வந்தோன்னா அடுத்த பிறவி இதை விட நல்ல பிறவியாக இருக்கும், நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போவோம்.
ஒருவேளை இந்த கால சர்ப்ப யோகம் இந்த ஜாதக அமைப்பு இருக்குன்னா அவங்களோட வாழ்க்கையில் குறிப்பாக இந்த ராகுவோட தசையோ இல்லை கேதுவோட தசையோ நடக்கும்போது என்ன வரும்னா, அது அடுத்த பெண்கள் மேலே ஏதோ வந்து காமத்தால் தன்னுடைய சொந்த மானத்தை இழந்து ஒரு வந்து தலை குனியக்கூடிய நிலைமைக்கு போவோம். அதுதான் வந்து இந்த கால சர்ப்ப யோகம் கொடுக்க போகுது. இது யாருக்காவது நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நடந்திருக்கு. பெரிய பெரிய மகான்களுக்கு கூட நடந்திருக்கு. வசிஷ்டர் பெரிய வந்து ஞானின்னு சொல்கிறோம். அவரே வந்து ரம்பை, ஊர்வசி, மேனகா அவங்கள போல பெரிய அழகிகளை பார்த்து மயங்கிட்டார். ஸோ அதனால் அவ்வளோ அவ்வளோ வருஷமாக அவர் செஞ்ச அந்த தபஸோட வலிமை வந்து போயிடுச்சு டக்குன்னு. அதே மாதிரி தான் நிறைய மற்றும் சில மகான்கள் கூட இது பண்ணியிருக்காங்க. சில சாமியார்கள் இன்றைக்கும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. பேர் ஃபுல்லாக நல்ல பேராக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது வந்து இந்த டயத்தில், இந்த தசா டயத்தில் இந்த யோகம் இருக்கிற சாமியாருக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கும். டக்குன்னு வந்து ஏதாவது ஒரு ஒரு பெண்கள் விஷயத்தில் கவுந்துடுவார். இதுதான் இந்த யோகம். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் சொசைட்டியில் இருந்த நல்ல பேர் வந்து போயிடும். இது வந்து பெரிய பெரிய மகான்களுக்கே அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம ஒரு சாதாரண மனுஷங்க நம்ம லைஃப் எந்த மாதிரி இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் முக்கியம். இதுதான் வந்து செக்ஸுவல் செக்ஷுவல் பர்வர்ஷன். காமத்தால் வந்து நம்ம மரியாதையை நிலையை இழக்கிறது, அது ஒன்று. மென்டல் பர்வர்ஷன் சொல்லிட்டு இன்னொன்று இருக்குது. மென்டல் பர்வர்ஷன்னா என்னதுன்னா மனநிலை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்கள் உங்கள் ஜாதகம்னு இல்லை, இந்த மாதிரி பொதுவான ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகுவோ இல்லை கேதுவோ தசை எப்பயாவது வந்ததுன்னா மென்டலி ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அதுவும் பல ஜாதகங்களில் கரெக்டாக இருக்குது.
ஸோ இது வந்து இந்த மாதிரியான யோகம் எப்போ அஃபெக்ட் பண்ணுன்னா, ஒன்று ராகு கேது இந்த ரெண்டு தசையில் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும். உங்கள் லைஃப்பில் ராகு கேது தசை வந்து சின்ன வயசுலேயே முடிஞ்சிடுச்சு. இப்போ சின்ன வயசுலேயே நீங்கள் பிறக்கும்போதே ராகு தசை டக்குன்னு முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை பிறக்கும்போதே கேது தசை அது கொஞ்சம் நல்லா முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு இந்த இது வந்து பெருசாக உங்களுக்கு வேலை செய்யாது. நான் சொல்கிற இந்த பலனெல்லாம் நடக்காது. லைஃப் நல்லாவே சந்தோஷமாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு ம நடு டைம் வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாண ஏஜு இல்லை வாலிப பருவத்தில் நீங்கள் இருக்கும்போது அந்த ராகு தசையோ இல்லை கேது தசையோ வருதுன்னா அந்த பீரியடில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக அந்த பீரியடில் வந்து நீங்கள் ஒரு வேளை பையனாக இருந்தீங்கன்னா மற்ற பெண்கள் கூட வந்து அதிகமான காம எண்ணங்கள் அதிகமாக வரும். ஸோ அவங்க கூட கலக்கும்போது உங்களுடைய சொசைட்டியில் இருக்க பேர் புகழ் எல்லாமே கெட்டு போக வாய்ப்பு அதிகம். பெண்களுக்கும் அதே நிலைமை தான். அந்த மாதிரியான அமைப்பு. இல்லைன்னா மன ரீதியாக ரொம்ப வந்து இதுவாகலாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், இந்த மாதிரி கால சர்ப்ப யோகங்கள் இருக்கிற ஜாதகத்தை மேரேஜ் பண்ணும்போது, மேரேஜ் மேட்சிங்கில் பண்ணும்போது குறிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். இந்த ராகு தசையோ கேது தசையோ எப்போ வருதுன்னு முதல்ல பார்க்கணும். ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு இருபதுலேருந்து நாற்பது ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி ராகு தசையோ கேது தசையோ வர் வந்துச்சுன்னா அந்த டைம் வந்து ரொம்ப அவங்க மேரேஜ் லைஃபை லைஃப்பில் இஷ்யூஸ் க்ரியேட் பண்ணும். ஒரு வேளை ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே ராகு தசையோ கேது தசையோ அவங்க ளுக்கு வருதுன்னா அது பரவாயில்ல. அது வந்து ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே வந்து அந்த மாதிரியான எண்ணங்கள் கொடுத்தாலும் பெருசாக வந்து இது செயலில் ஈடுபட மாட்டாங்க. புரியுதுங்களா? ஜஸ்ட் எண்ணங்களோடு போயிடும் அப்படியே. அதுவே சின்ன வயசில் இருபத்தஞ்சி முப்பது வயசுலலாம் நடக்கும்போது அப்போ தான் வந்து மேரேஜ் லைஃப்பில் கொஞ்சம் அதிகப்படியான இஷ்யூஸை க்ரியேட் பண்ணும். இதுதான் இந்த காலசர்ப்ப யோகம்னு சொல்கிறது. ஸோ இதை தான் பெரியவங்க வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்னென்னா, தோஷம்னா கெட்டது கிடையாது, யோகம்னா நல்லது கிடையாது.
தோஷம்னா நல்லதும் கிடையாது, யோகம்னா கெட்டதும் கிடையாது. அப்படின்னா ரெண்டுமே வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் மனதளவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதுதான். புரிஞ்சுதுங்களா? ஸோ ரெண்டுமே வந்து நான் தான் சொன்னேனே, சந்தோஷமே ஒரு தோஷம்தான். சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய தோஷம்தான் சந்தோஷ சந்தோஷம். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து இந்த தோஷம் யோகம் அப்படி இப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு அவேர்னஸ் வரும் முதல்ல. அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? அந்த அவேர்னஸ் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம விதியை மதியால் வெல்ல முயற்சி செய்வோம். அந்த முயற்சிக்கு உண்டான பலனும் கண்டிப்பாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ அதுதான் உண்மை. ஸோ இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரியான இது அமைப்பு இருக்குன்னா உடனே போய் பயந்துடாதீங்க. ஒன்றும் கிடையாது. நான் தான் விஷயத்தை முன்னாடியே சொல்லிட்டேன்ல, அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்போட அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனசு வந்து அலைப்பாயும். அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். சரிங்களா? All the best.